இன்னும் சரியா ஒரு மாதத்துல ஏப்ரல் 21ஆம் தேதியான ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு 6 வருஷங்களாக போகுது. இந்த நாட்களில் வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான புது புது சர்ச்சைகள், புதிய புதிய கதைகள் சொல்லப்படுறத ஊடகங்களில் நீங்கள் சில நேரங்களில் பார்த்துருக்கலாம். சில நாட்களாக எங்கன்னு சொல்லியே தெரியாமல் மறைஞ்சு ஒளிஞ்சு கொண்டிருந்த ஞானசார தேரர் இப்போ வெளியில வந்து சில புது புது கதைகளை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். சில நபர்கள்ட்ட விசாரணைகள் நடத்தப்படணும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இந்த விசாரணைகள் முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த விசாரணையை திசை திருப்புறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லி இன்னும் ஒரு தரப்பால குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு எல்லாம் தெரியும், இதுக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் என்னால் சொல்ல முடியும், ஆனால் நான் ஜனாதிபதியிட்ட மட்டும்தான் சொல்வேன்னு சொல்லி ஞானசார தேரர் சொல்றார். சஹ்ரானுடைய கடைசி வீடியோ சம்பந்தமான சில சர்ச்சைகளும் இப்போ உருவாகி இருக்கு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை சில நாட்களுக்கு முதல்ல ஒரு இடத்துல உரையாற்றும் போது சொல்றார், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு ஏப்ரல் 21ஆம் தேதியோட 6 வருஷங்களாக போகுது. இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று சில மாதங்கள் கடந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கத்தோலிக்க கிறிஸ்தவ சமூகங்களுக்கு இருந்தது. ஆனா இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடு, விசாரணைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படுதா என்றதை பற்றி ஒரு சந்தேகம் இருக்கு. எங்களுக்கு ஒரு திருப்தி கிடையாது. இந்த விசாரணைகளினுடைய முன்னேற்றம் எந்த கட்டத்தில் இருக்குன்றதை பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்தணும். எந்த விதமான ஒரு சாதகமான பதிலும் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முதல்ல அரசாங்கத்திலிருந்து கிடைக்காம இருக்குமா இருந்தா ரோட்ல இறங்கி போராட்டம் நடத்துறதை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது என்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அது சிலரால அவர் சொல்றது சரிதான், பாதிக்கப்பட்ட சமூகங்கள் அப்படிதான் சிந்திப்பாங்கன்ற மாதிரி ஆளுந்தரப்பாலையும் அந்த கருத்து வந்து பெருசா விமர்சிக்கப்பட்ட மாதிரி இல்லை. இந்த கருத்து சொல்லப்பட்டு சில நாட்கள் சில கிழமைகள் கடந்ததுக்கு பிறகு இப்ப ஞானசார தேரர், கலகொடத்தே ஞானசார தேரர் வெளியில வந்திருக்கிறார். சில நாட்கள் எங்கன்னு சொல்லி தெரியாம இருந்த நபர் இப்ப வெளியில வந்து புது புது கதைகளை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா கர்தினால் ஆற்றின உரை, அதுக்கு பிறகு சில அரசியல்வாதிகள் பற்றியும் ஞானசார தேரர் தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்றார். சில நாட்களுக்கு முதல்ல, ஒரு சில கிழமைகளுக்கு முதல்லையும் அவர் மிக முக்கியமான இன்னும் ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் எனக்கு தெரியும், ஆனா ஜனாதிபதியிட்ட மட்டும்தான் அந்த கருத்தை நான் சொல்லுவேன் என்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதுக்கு சாதகமான ஒரு பதிலை அரசாங்கம் சொல்லல என்று சொல்லியும் அவர் நடத்தின ஊடக சந்திப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஞானசார தேரர் நடத்தியிருக்கிற நேற்று முந்தின நாள் நடத்தியிருக்கிற இன்னும் ஒரு ஊடக சந்திப்புல அவர் சொல்றாரு, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வந்து வேற விதமா பயன்படுத்தப்பட்டிருக்கு, இப்ப கர்தினாலுடைய கருத்தும் அதை வெளிப்படுத்தி இருக்கு என்ற மாதிரி இந்த ஊடக சந்திப்புல பேசப்பட்டிருக்கு. இதுலயும் குறிப்பா இந்த அரசியல்வாதிகளினுடைய செயற்பாடு வந்து ஏற்கனவே அவங்க சொன்ன கருத்துக்கள் சம்பந்தமாகவும் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கணும். மனுஷ நாணயக்கார, ஹரின் பெர்னாண்டோ மாதிரியானவர்கள் பாராளுமன்றத்துல தங்களுக்கு இருக்கிற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு சில கருத்துக்களை இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால ஒரு முக்கியமான சந்தேக நபர் சூத்திரதாரி இருக்கிறார் என்ற கருத்தை வந்து பாராளுமன்றத்தில் இந்த ரெண்டு அரசியல்வாதிகளும் சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு அரசியல்வாதிகள்கிட்டையும் ஏன் இதுவரைக்கும் எந்த விதமான விசாரணையும் முன்னெடுக்கப்படலை? கர்தினாலும் சொல்லியிருந்தார் இதுக்கு பின்னால் ஒரு சூத்திரதாரி இருக்கிறார் என்ற மாதிரி. இப்ப இந்த 3 பேரும் விசாரிக்கப்படணும்னு சொல்லி இப்ப ஞானசார தேரர் 6 வருஷங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 6 வருஷங்களாக போகுது, இவ்வளவு காலத்துக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு கருத்தை புதுசா சொல்றதுக்கு முன் வந்திருக்கிறார். இதையும் தாண்டி ஒரு குரல் பதிவும் இந்த ஊடக சந்திப்புல காட்டப்பட்டிருந்தது. அதுவும் ஊடகங்கள் ஏற்கனவே வெளிவந்தது. சமூக ஊடகங்கள்லையும் பரவலா பரபரப்பா பேசப்பட்ட ஒரு குரல் பதிவு. ரஞ்சன் ராமநாயக்கவுக்கும் ஷானி அபேசேகரவுக்கும் இந்த விசாரணைகளை முன்னெடுத்து கோட்டாபய ராஜபக்சவால நீக்கப்பட்டு இப்ப புதுசா ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு திரும்பவும் விசாரணை குழுவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஷானி அபேசேகரவுக்கும் ரஞ்சன் ராமநாயக்கவுக்கும் இடையில நடந்த அந்த தொலைபேசி உரையாடல் வந்து கசிஞ்சிருந்தது, போலீசால கசிய விடப்பட்டிருந்தது. அந்த குரல் பதிவை ஞானசார தேரர் திரும்பவும் நேற்று முந்தினால் நடத்தியிருக்கிற ஊடக சந்திப்புல ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துறார். அதுல இருக்கிற கருத்துக்களை அப்படியே காட்டி சில விஷயங்களை சொல்லியும் சொல்லாம அவர் எதை சொல்ல வாரார் என்றது அந்த ஊடக சந்திப்பை நல்லா உன்னிப்பா பார்க்கிற நேரத்துல விளங்கும். இந்த குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்ட 8 நபர்கள் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தி 8 பேருடைய உயிர்கள் பலியாகுது. மற்ற இதோட சம்பந்தப்பட்ட 12 பேரை வந்து கைது செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே சில வருஷங்களுக்கு முதல்லயே கைது செய்ய இருக்கிறோம். இது கடும்போக்கு வாதத்தால் ஈர்க்கப்பட்ட குழுவால நடத்தப்பட்ட தாக்குதல் என்ற மாதிரி அந்த குரல் பதிவுல வந்து பேசப்பட்டிருந்தது. இதையும் தாண்டி இப்ராஹிம் என்று சொல்லப்படுற ஒரு நபர், இப்ராஹிமுடைய 2 மகன்கள் இல்ஹாமும் இன்ஷாஃப்னு சொல்லப்படுற 2 பேரும் நல்லா படிச்சவங்க, வெளிநாட்டிலையும் படிச்சவங்க. இந்த 2 பேரும் இந்த தாக்குதலோட நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியும், என்னதான் படிச்சிருந்தாலும் கடும் போக்குவாதத்தால் ஈர்க்கப்பட்டதால தான் இந்த 2 பேரும் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்கன்ற மாதிரியும் அந்த குரல் பதிவுல பேசப்பட்டிருந்தது. அப்ப இதனுடைய உள்ளடக்கம் என்னன்னு சொன்னா, இதுக்கு வெளியில இன்னும் ஒரு சக்தி கிடையாது, கடும் போக்குவாதத்தால் ஈர்க்கப்பட்ட நபர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்கன்றதை பழைய குரல் பதிவை வச்சுக்கொண்டு ஞானசார தேரர் திரும்பவும் நிறுவுறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. இன்னும் ஒரு விஷயம், ஆசாத் மௌலானா என்ற நபர் வந்து ஒரு குற்றச்சாட்டை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா சேனல் 4 ஆவணப்படத்துல வந்து முன் வச்சிருந்தாரு. SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலேவுக்கும் இந்த குண்டு தாக்குதல் நடத்தின குழுவுக்கும் இடையில ஒரு ரகசியமான சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பை நான் இன்னும் ஒருவருடைய வேண்டுகோளுக்கு அமைய ஏற்பாடு செய்து கொடுத்தேன், அது இங்கே தான் நடந்தது என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டிருந்தாலும் ஆசாத் மௌலானா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு சில மாதங்கள் வரைக்கும் இலங்கையில தான் இருந்தார். இப்ப வெளிநாட்டுக்கு அகதி தஞ்சம் கோர்றதுக்காக போனதுக்கு பிறகு இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இலங்கையில இருந்த சந்தர்ப்பத்தில் ஏன் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படல, அவர்கிட்ட ஏன் எந்த விதமான வாக்குமூலமும் பதிவு செய்யப்படல என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது ஞானசார தேரரால. இதையும் தவிர இந்த சந்திப்பு நடத்தப்பட்ட நேரத்துல சஹ்ரான் குழுவோட சம்பந்தப்பட்டவங்க ஒரு வேன்ல வந்ததா சொல்லப்பட்டிருந்தது. அந்த வேனுடைய சாரதிட்டையும் எந்த விதமான வாக்குமூலமும் பதிவு செய்யப்படல. அப்ப இந்த சந்திப்பு நடக்கவே இல்லை என்ற மாதிரி நிறுவுறதுக்கும் ஞானசார தேரர் வந்து முயற்சி எடுக்கிறார். அவருடைய இந்த ஊடக சந்திப்பினுடைய உள்ளடக்கத்தை பார்க்கிற நேரத்தில் இதுக்கு வெளியில வேறொரு சக்தி, பின்னால ஒரு சூத்திரதாரி கிடையாது, கடும் போக்கு வாதத்தால் ஈர்க்கப்பட்ட குழு மட்டும்தான் அதுக்கான காரணம் என்றதை வந்து அவர் திரும்ப திரும்ப நிறுவுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறார் என்றதை அதை பார்க்கிற நேரம் நல்லா விளங்குது. இந்த ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு வந்து இன்னும் ஒரு அமைப்பு, உண்மை நீதிக்கான அமைப்புன்னு சொல்லப்படுற தரப்பு சில சட்டத்தரணிகள் கிறிஸ்தவ கத்தோலிக்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு நடத்துறாங்க. ஞானசார தேரருடைய அந்த கருத்து வந்து கடுமையா விமர்சனம் செய்யப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு அரசியல்வாதிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படணும், கர்தினால்ட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்படணும்னு சொல்லி ஞானசார தேரர் சொன்னாலும் தனக்கு எல்லாம் தெரியும் தெரியும், இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் தெரியும், ஆனா ஜனாதிபதிட்ட மட்டும்தான் நான் அதை சொல்லுவேன் என்ற மாதிரி ஞானசார தேரர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேறு நபர்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லும் போது கடைசி வரைக்கும் அரசாங்கம், விசாரணை அதிகாரிகள் மௌனமா பார்த்து கொண்டிருக்க போறது கிடையாது. ஆனா இந்த ஞானசார தேரர் சம்பந்தமா ஏன் விசாரணைகள் நடத்தப்படலை என்ற கேள்வி வந்து இந்த ஊடக சந்திப்புல உண்மை நீதிக்கான அமைப்பால ஒரு குற்றச்சாட்டா விமர்சனமா முன்வைக்கப்பட்டிருந்தது. இதை தவிர கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானதுக்கு பிறகும் கூட, அதுக்கு முதல்ல இருந்த பிரதமராக இருந்த சந்தர்ப்பத்திலையும் கூட இந்த விசாரணைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படவும் இல்லை, விசாரணைகள் திசை திருப்பப்பட்டிருக்கு என்ற குற்றச்சாட்டும் இதுல சுமத்தப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த விசாரணைகள் பழைய அதிகாரிகள் ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன மாதிரியான நபர்கள் மூலமா இப்ப உரிய முறையில முன்னெடுக்கப்படுது. ஆனா ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முதல்ல விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா அரசாங்கம் சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும் சொல்லியும் இதுல ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. ஞானசார தேரர் சம்பந்தமா ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பற்றி விசாரணை நடத்தின ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய 370வது பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றின சட்டத்தரணி அமில மேற்கோள் காட்டுறாரு. அதுல அவர் குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னா, மத கலவரம், மதங்களுக்கு இடையில இருக்கிற அமைதியை சீர்குலைக்கிறதுக்கான அமைப்புகள் பற்றி ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் கிடைச்சிருந்தது. அப்படி விசாரிக்கும் போது கலகொட அத்தே ஞானசார தேரருடைய பொதுபல சேனா அமைப்பு தான் இலங்கையில வந்து மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கு. அந்த அமைப்பு தடை செய்யப்படணும் என்ற ஒரு பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருந்தது. ICCPR சட்டத்தின் கீழே சட்டமா அதிபர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இயலுமை இருக்கான்னு சொல்லி ஆராயணும் என்ற பரிந்துரையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த பரிந்துரைகள் நிறைவேற்றப்படவே இல்லை என்று சொல்லியும் இந்த ஊடக சந்திப்புல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சட்டத்தரணி அமில சொல்றார். சஹ்ரான் ஹாஷிம் அந்த குழுவை சேர்ந்தவர்கள் உயிரிழக்கிறதுக்கு முதல்ல ஒரு காணொலியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த காணொலியில சஹ்ரான் குழு, சஹ்ரான் ஹாஷிம் சொன்னதா இந்த சட்டத்தரணி குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதலுக்கு பிரதான காரணம் ஞானசார தேரர் மாதிரியான நபர்களுடைய கருத்துக்கள், கடும்போக்கு வாதமான கருத்துக்கள் தான் இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு தூண்டி இருக்கு என்ற விஷயத்தை சஹ்ரான் ஹாஷிம் கடைசியா வெளியிட்ட அந்த காணொலியில சொன்னதாகவும் சட்டத்தரணி அமில வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பற்றி இப்ப 6 வருஷங்களாக போற நிலையில வந்து மாறி மாறி அரசியல் சார்ந்த கருத்துக்களும் இதால பாதிக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்தும் சட்டத்தரணிகள் மத்தியிலிருந்தும் சில புது புது தகவல்கள், இதுக்கு முதல்ல பேசப்பட்ட விஷயங்கள் இப்ப புது சர்ச்சையா கிளம்பி இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு தரப்பினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா இந்த விசாரணைகளை திசை திருப்புறது. இன்னும் ஒரு தரப்பினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட சமூகத்துக்கு நீதி கிடைக்கணும்ன்றது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இது நான் புதுசா சொல்ற விஷயம் கிடையாது, பாராளுமன்றத்திலையும் சொல்லப்பட்டது.
உண்மையிலேயே கடும்போக்குவாதத்தால் ஈர்க்கப்பட்ட ஒரு குழுவால இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்றதை நாங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அது இதுல நடந்திருக்கிற, இதுல நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மை. இன்னும் ஒரு பக்கம் அந்த கடும்போக்கு வாதத்தால் ஈர்க்கப்பட்ட குழு வந்து ஒரு அரசியல் சக்தியால பயன்படுத்தப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இல்லாட்டி தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அந்த தாக்குதலை வந்து ஆட்சி மாற்றத்துக்காக, அரசியல் தேவைக்காக ஒரு சக்தி வந்து பயன்படுத்தி இருக்குன்றது நான் முன்வைக்கிற குற்றச்சாட்டு கிடையாது. கர்தினால் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். பாராளுமன்றத்துல சில நபர்கள், சில அரசியல்வாதிகள் இதே குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அந்த சக்தி என்ன, அதுக்கு பின்னால் இருக்கிற சூத்திரதாரிகள் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியதான் இந்த அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. இந்த மாதிரியான நபர்கள் முன்வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னா, ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முதல்ல விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா அரசாங்கம் தெளிவுபடுத்தணும் என்றது. இந்த பிரதான சூத்திரதாரி சம்பந்தமா சில வருஷங்களா பேசப்பட்டு வந்தாலும், அரசியல் ரீதியான கருத்துக்களா இருந்தாலும் கூட அதுக்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கு இருக்குன்னு சொல்லி அடிக்கடி சொல்லப்பட்டு வருது. விசாரணையோடு சம்பந்தப்பட்ட நபர்களும் ஷானி அபேசேகர மாதிரியான நபர்களும் அந்த அரசியல் சக்தி பிரதான சூத்திரதாரி சம்பந்தமா இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லி இருக்கிறாங்க. ராணுவ புலனாய்வு பிரிவு, அரச புலனாய்வு பிரிவு இந்த விசாரணைகளை மழுங்கடிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டு விசாரணையோட சம்பந்தப்பட்ட நபர்களாலேயே முன்வைக்கப்பட்டிருக்கு. அதை ஆதாரங்களோட நிரூபிக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.